தமிழகத்தில் கூட்டணி இல்லாமல் தனித்து இயங்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆனால் இந்த கட்சியிலிருந்து சமீப காலமாக நிர்வாகிகள் பலரும் விலகி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது தருமபுரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் பத்து பேர் விலகுவதாக அறிவித்துள்ளார்கள். அதாவது தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அரூர் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி தலைவர் இளையராஜா, பொருளாளர் சுரேஷ், துணை செயலாளர் வேடியப்பன், இணை செயலாளர் முருகேசன், பாப்பிரெட்டிப்பட்டி பொருளாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பத்து பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்கள். சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் தொடர்ந்து விலகி வரும் வருவது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் தேவேந்திரன் கட்சியின் தலைமை மீது அதிருப்தி தெரிவித்தும் பல்வேறு புகார்களை கூறியும் கட்சியிலிருந்து விலகினார். அதனைத் தொடர்ந்து நவம்பர் பதினான்காம் தேதி திருநெல்வேலி மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் இளைஞரணி தலைவர் பர்வீன் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.